தென்னாப்பிரிக்காவை சேர்ந்த இளம் வீரர் சிஎஸ்கேவில் களமிறக்கப்படுகிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்கிட கேட்கலாம். மணிகண்டன், விவரங்களை பதிவு பண்ணுங்க. மணிகண்டன்.
சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி அடுத்தடுத்த ஐபிஎல் போட்டிகள்ல வெற்றி பெற வேண்டிய நிலைமையில இருக்கிறது. பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெறக்கூடிய நிலையில ஏற்கனவே ருத்ராஜ் கெய்க்வாட் காயம் காரணமாக விலகி அவருக்கு பதிலாக மாற்று வீரர் எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில சென்னை சூப்பர் கிங்ஸ் உடைய கேப்டனாக மகேந்திர சிங் தோனி தற்போது ஆட்டங்களை பார்த்து வருகிறார். இந்த நிலையில குர்ஜப்னீத் சிங் எனும் இந்திய வீரர் காயம் காரணமாக விலக்கப்பட்டிருக்கிறார். இது அவருக்கு மாற்று வீரராக தென்னாப்பிரிக்காவை சேர்ந்த இளம் கிரிக்கெட் வீரர் டிவால்ட் பிரிவிஸ் இந்த அணியுடன் ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கிறார். சுமார் இரண்டு புள்ளி இரண்டு கோடி ரூபாய்க்கு அவர் அணிக்கு ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கிறார். மீதம் இருக்கக்கூடிய ஆட்டங்கள்ல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக அவர் விளையாட இருக்கிறார். இருபத்தி ஒரு வயதான தென்னாப்பிரிக்கா அதிகப்படியாக நூத்தி ஐம்பது வரை ஸ்ட்ரைக் ரேட் வைத்திருக்கக்கூடிய ஒரு ஆட்டக்காரராக இருக்கிறார். இருபது ஓவர் போட்டிகள்ல இதுவரை எண்பத்தி ஏழு ஆட்டங்கள்ல விளையாடி ஆயிரத்தி எழுநூறுக்கும் மேற்பட்ட ரன்களை குவித்திருக்கிறார். இதுல ஏழு அரை சதங்கள், ஒரு சதமும் இருக்கிறது. அதிகபட்சமாக நூத்தி அறுபத்தி ரெண்டு ரன் ஹை ஸ்கோராக இருந்திருக்கிறார். சென்னை சூப்பர் கிங்ஸை பொறுத்தவரையில ஓபனிங் பேட்ஸ்மேன்களுக்கு ஒரு காலி இடம் இதுவரையில யாரும் சோதிக்காத நிலையில ஒரு அதிரடி ஓபனிங்கை பவர் பிளேல கொடுப்பதற்கு இவரை அடுத்த ஆட்டம் முதலே சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி பயன்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. தென்னாப்பிரிக்காவை சேர்ந்த இளம் ஏபிடி என்றும் இவரை அழைத்திருக்கக்கூடிய நிலையில கடந்த போட்டியில மும்பை இந்தியன்ஸ் அணிக்காக விளையாடியவர் சென்னை சூப்பர் கிங்ஸுக்காக ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கிறார்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.